Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் டெஸ்ட் படி இன்றைக்கி வந்து நைன்த்து சிந்துவெளி நாகரிகம். ஸோ இதுக்கான டெஸ்ட் கொஷின் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், மக்கள் நதிக்கரையில் குடியேற காரணம் என்ன? ஸோ மக்கள் வந்து நதிக்கரையில் குடியேற காரணம் என்ன? ஸோ ஒன்று பாருங்கள், வளமான மண். செகண்ட் ஒன், போக்குவரத்துக்கு ஏற்ற வழிகளாக இருந்தன. ஸோ இது சரியான விடை என்ன? ஸோ ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி, அனைத்தும் தான். ஸோ மக்கள் வந்து நதிக்கரையில் குடியேற பார்த்திங்கன்னா வளமான மண் இருந்ததுனால, அப்புறம் பார்த்திங்கன்னா போக்குவரத்துக்கு ஏற்ற வழிகளாக இருந்ததுனால. ஓகேங்களா? செகண்ட் கொஸ்டின் பாருங்கள், ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை பற்றி முதன் முதலில் தன்னுடைய நூலில் குறிப்பிட்டவர் யார்? ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை பற்றி முதன் முதலில் தன்னுடைய நூலில் குறிப்பிட்டவர் யார்? ஸோ சரியான விடை பார்த்திங்கன்னா option B, Charles Masson. Third question பாருங்க, கீழ்கண்டவற்றுள் ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று ஆதாரம் எது? ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று ஆதாரம் எது? ஸோ சரியான விடை பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ, பாழடைந்த செங்கற்கோட்டை. ஸோ பாழடைந்த செங்கோட்டை இருந்தது தான் ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று ஆதாரமாக இருந்துச்சு. ஃபோர்த்து கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் எந்த இரண்டு நகரங்களுக்கு இடையில் ரயில் பாதை அமைக்கும்போது சுட்ட செங்கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டன? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் எந்த இரண்டு நகரங்களுக்கு இடையில் ரயில் பாதை அமைக்கும்போது சுட்ட செங்கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டன? ஸோ சரியான விடை பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி, லாகூர் மற்றும் கராச்சி. ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்கள், நாகரிகம் என்ற வார்த்தை எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? நாகரிகம் என்ற வார்த்தை வந்து எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஸோ சரியான விடை பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி, லத்தீன். ஸோ நாகரிகம் என்ற வார்த்தை பார்த்திங்கன்னா லத்தீன் மொழி சொல்லான சிவிஸ் அப்படிங்கிற சொல்லிலிருந்து வந்திருக்கும். இதன் பொருள் பார்த்திங்கன்னா ஒரு நகரமாகும். ஓகேங்களா? ஸோ அந்த பாயிண்ட்ஸையும் நோட் பண்ணிக்கோங்க.
சிக்ஸ்த்து கொஷின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் தொல்லியலாளர்கள் புதையுண்ட நகரத்தை கண்டுபிடிக்க எவற்றை பயன்படுத்துகின்றனர்? ஒன்று வந்து காந்தப்புலம் வருடி, செகண்ட் ஒன் வந்து ரேடார் கருவி, தேர்ட் ஒன் வந்து பண்டைய இலக்கியங்கள். ஸோ சரியான விடை பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்துமே வந்து சரிதான். செவன்த் கொஷின் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? ஹரப்பாவுக்கும் மொகஞ்சதாரோவுக்கும் இடையே வந்து பொதுவான அம்சம் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? ஸோ சரியான விடை option A John Marshall. Eighth one பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் மிக பழமையான நாகரிகம் எது? ஒன்று வந்து ஹரப்பா நாகரிகம், செகண்ட் ஒன் வந்து மொகஞ்சதாரோ. ஸோ கீழ்கண்டவற்றுள் மிக பழமையான நாகரிகம் எது? எயித்து கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் மிக பழமையான நாகரிகம் எது? ஸோ சரியான விடை பார்த்திங்கன்னா ஒன்றும் ரெண்டும், ஹரப்பாவும் மொகஞ்சதாரோவும். நைன்த் கொஸ்டின், எந்த ஆண்டில் இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்டது? எந்த ஆண்டில் இந்திய தொல்லியல் துறை வந்து நிறுவப்பட்டது? சரியான விடை பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. டென்த்து கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவற்றில் தவறாக பொருந்தியுள்ளதை வந்து தேர்ந்தெடுக்கணும். தோலாவிரா குஜராத்துன்னு இருக்குது, லோத்தல் குஜராத்துன்னு இருக்குது, காளிபங்கன் பாகிஸ்தான் இருக்குது. ஸோ இதில் வந்து தவறாக வந்து பொருந்தியுள்ளது வந்து எது? ஸோ தோலாவிரா பார்த்திங்கன்னா குஜராத். ஸோ இது வந்து சரியாக தான் இருக்குது. லோத்தலும் குஜராத் தான். காளிபங்கன் இது வந்து பாகிஸ்தான் அப்படின்னு இருக்குது. ஸோ காளிபங்கன் பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் இந்தியாவில் வரும். ஓகேங்களா? ஸோ இதில் தவறாக பொருந்தி உள்ளது எது? ஆப்ஷன் சி. ஓகேங்களா? மூணு மட்டும்.
பதினோராவது கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்டவற்றுள் ஹரப்பன் நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் என்பதற்கான காரணங்கள் யாவை? ஸோ ஒன்று பாருங்கள், விவசாயம் மற்றும் கைவினை தொழில்களுக்கான திடமான அடித்தளம், தூய்மைக்கும் பொது சுகாதாரத்திற்கும் கொடுக்கப்பட்ட அதிக முன்னுரிமை, சிறப்பான கட்டிடக்கலை வேலைப்பாடு. ஸோ இதில் சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்தும் தான். சிந்துவெளி நாகரிகத்தில் நகரத்தின் மேற்பகுதி எவ்வாறு அமைக்கப்படுகிறது? ஸோ நகரத்தோட மேற்பகுதி வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ சரியான விடை பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி கோட்டை. நகரத்துடைய மேற்பகுதி பார்த்திங்கன்னா கோட்டை அப்படின்னு அழைக்கப்படுது. பதிமூணாவது விஷயம், ஹரப்பா நகரில் பொதுமக்கள் வசிக்கும் இடம் எது? பொதுமக்கள் வசிக்கும் இடம் எது? ஹரப்பா நகரத்தில் பொதுமக்கள் வசிக்கும் இடம் எது? ஸோ சரியான விடை பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி கீழ் நகர அமைப்பு. பதினாலாவது விஷயம், மெ மெஹர்கர் எந்த கால மக்கள் வாழ்ந்த இடமாக கருதப்படுகிறது? மெஹர்கர் இல்லையா? ஸோ அது வந்து எந்த கால மக்கள் வாழ்ந்த இடமாக கருதப்படுகிறது? ஸோ சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி புதிய கற்காலம். மெஹர்கர் என் பார்த்தீங்கன்னா புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடமா வந்து கருதப்படுகிறது. பதினைந்தாவது விஷயம், மெஹர்கர் எந்த ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது? மெஹர்கர் எந்த ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது? ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ போலன். போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் வந்து அமைந்துள்ளது. பதினாறாவது கொஸ்டின், ஹரப்பா நாகரிக தெருக்கள் எந்த வடிவமைப்பை கொண்டிருக்கும்? தெருக்கள் வந்து எந்த வடிவமைப்பை கொண்டிருக்கும்? ஸோ த சரியான விடை பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ சட்டகம். ஹரப்பா நாகரிக தெருக்கள்லாம் பார்த்திங்கன்னா சட்டகம் வடிவமைப்பை கொண்டிருக்கும். பதினேழாவது கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்டவற்றுள் ஹரப்பா நாகரிகத்தின் தனித்தன்மை எது? ஸோ ஆப்ஷன் ஒன்று, வீடுகள் வந்து சுட்ட செங்கற்களாலும் சுண்ணாம்பு கலவையாலும் கட்டப்பட்டிருந்தன. ஒவ்வொரு வீட்டிலும் கலை கழிவறையும் குளியலறையும் இருந்தது. வீடுகள் ஒன்று அல்லது இரண்டு மாடி அடுக்குகள் கொண்டவையாக இருந்தது. ஸோ இது சரியான விடை பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்துமே வந்து சரிதான். பதினெட்டாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்ந்தெடு. ஒன்று பாருங்கள், கட்டடங்கள் க சுட்ட செங்கற்கள் பயன்படுத்துவதற்கான காரணம் அவை நீரில் கரைவதில்லை. ஹரப்பா நாகரிகத்தில் ஏறத்தாழ எல்லா நகரங்களிலும் மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் அமைப்பு வந்து காணப்பட்டது.
ஸோ இது சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு. பத்தொன்பதாவது கொஸ்டின், ஹரப்பாவின் பெருங்குளம் எந்த வடிவத்தில் அமைந்திருந்தது? பெருங்குளம் வந்து எந்த வடிவத்தில் அமைந்திருந்தது? ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி செவ்வகம். இருபதாவது கொஸ்டின், குளத்தில் பக்கவாட்டில் எத்தனை புறத்தில் அறைகள் வந்து அமைந்திருந்தது? குளத்தில் பக்கவாட்டில் எத்தனை புறத்தில் அறைகள் வந்து அமைந்திருந்தது? ஸோ சரியான விடை ஆப்ஷன் டி நான்கு. இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்ட எந்த இடத்தில் தானிய களஞ்சியம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? இருபத்தி ஓராவது கொஸ்டின், கீழ்கண்ட எந்த இடத்தில் தானிய களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ராகிகர்கி. ஸோ ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகிகர்கியில் வந்து தானிய களஞ்சியம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், மொகஞ்சதாரோவில் இருந்த இன்னொரு மிகப்பெரிய பொது கட்டிடமான கூட்ட அரங்கு எத்தனை தூண்களை கொண்டிருந்தது? ஸோ கூட்ட அரங்கு இருக்கு இல்லையா, இது வந்து எத்தனை தூண்களை கொண்டிருந்தது? சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இருபது தூண்கள். இருபது தூண்கள் நாலு வரிசைகளை கொண்டிருந்தது அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? இருபத்தி மூணாவது கொஸ்டின், சுமேரியாவின் அக்காடிய பேரரசுக்கு உட்பட உட்பட்ட அரசன் நாரம் சின சிந்துவெளி பகுதியில் உள்ள டேஸ் எனும் இடத்திலிருந்து அணிகலன் வாங்கியதாக குறிப்பு எழுதியுள்ளார். இருபத்தி நாலாவது விஷயம் பாருங்க, கீழ்கண்டவற்றுள் ஹரப்பா நாகரிகத்தின் வணிகம் மற்றும் போக்குவரத்து பற்றிய சரியான கூற்றை வந்து தேர்ந்தெடு. ஒன்று பாருங்க, ஹரப்பா மக்கள் பெரும் வணிகர்களாக இருந்தனர். தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவைகளை பயன்படுத்தினர். சக்கர வண்டிகளை பயன்படுத்தினர். ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா அனைத்தும், ஆப்ஷன் டி அனைத்தும். இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், சிந்துவெளியின் எந்த பகுதியில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ லோத்தல். இருபத்தி ஆறாவது கொஸ்டின், அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை சிந்துவெளி பகுதியின் எந்த பகுதியில் காணப்படுகிறது?
அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை வந்து சிந்துவெளி பகுதியின் எந்த பகுதியிலிருந்து காணப்படுகிறது? ஸோ சரியான விடை ஆப்ஷன் சி மொஹஞ்சதாரோ. இருபத்தி ஏழாவது கொஸ்டின், சிந்துவெளியில் கண்டெடுக்கப்பட்ட அமர்ந்த நிலையில் உள்ள ஆண் சிலை பற்றிய சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கணும். காதுகளின் கீழ் வந்து இரு துளைகள் வந்து காணப்பட்டது. வலது தோள் மேல் அங்கியால் மூடப்பட்டுள்ளது. ஸோ சரியான விடை பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு. இருபத்தி எட்டாவது கொஸ்டின், குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட டேஸ் அளவுகோல் ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை வந்து கொண்டிருந்தது. ஸோ சரியான விடை பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி செம்பு. இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் எது? மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் எது? ஸோ இருபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க, குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட டேஸ் அளவுகோல் ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளது. ஸோ இதுக்கு சரியான விடை பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ தங்கம். ஓகேங்களா, தங்கம் தான் இதுக்கு சரியான விடை. இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ செம்பு. மொகஞ்சதாரோவில் டேஸால் ஆன சிறிய பெண் சிலை கிடைத்துள்ளது. சிறிய பெண் சிலை வந்து கிடைத்துள்ளது. ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி வெண்கலத்தால் ஆன சிறிய பெண் சிலை. ஓகேங்களா. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதில் முப்பது கொஷின் பார்த்துருக்கோம். ஸோ முப்பது கொஷின் நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.